சிரேஷ்ட கவிஞர் பாவலர்மணி கனகரெட்ணம் முரளிதரன் வில்லூர் பாரதியின் கவிதையை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தவள விடுகின்றோம்.
எண்ணம் வழியே ஏற்றமுண்டு. அறுசீர் விருத்தம் மா மா காய் வாய்ப்பாட்டில் அமைந்த இலக்கண கவிதை. எங்கள் துயருக்கு இங்கெவரும் இல்லை என்ற எண்ணமது மங்கா ஒளியாய் மனத்தினிலே மலர்ந்தால் போதும் மகிழ்வேதான். எங்கும் தேடி நிம்மதியை எவரும் அடைய முடியாது. எங்கள் உளத்தில் அது இருக்க ஏங்கி அலைதல் மடமையன்றோ. எங்கள் துயருக்கு இங்கெவரும் இல்லை என்ற எண்ணமது மங்கா ஒளியாய் மனத்தினிலே மலர்ந்தால் போதும் மகிழ்வேதான். எங்கும் தேடி நிம்மதியை எவரும் அடைய முடியாது. எங்கள் உளத்தில் அது இருக்க எங்கள் உளத்தில் அது இருக்க ஏங்கி அலைதல் மடமையன்றோ. பங்கம் பிறர்க்கு பண்ணாமல் பாரில் உழைப்பே வரமென்று அங்கம் கொண்டு நமதுழைப்பில் அடையும் உயரம் பெருமை தரும். பொங்கும் மகிழ்வே நிரந்தரமாம் புகுந்தால் ஆசை நகரம் நரகம்தான். இங்கே இறைவன் தந்ததற்கு என்றும் நன்றி சொல்லிடுக. எண்ணம் அழகாய் மாறிவிட எம்மில் மாற்றம் முதல் நிகழும். திண்ணம் இந்த உண்மையதை தெரிந்து கொள்க தியானத்தால். உண்மை எம்மை சூழ்ந்து வரும் உணர்ந்தே மாற நீ காண்பாய். நன்மை தருமே நல்லெண்ணம் நமது சித்தம் தெளிவுறவே. நன்மை தருமே நமதெண்ணம் நமது சித்தம் தெளிவுறவே. துடிக்கும் இதயம் நின்றால் தொடரும் பணிதான் முடங்கும். வடிக்கும் கவியிலெல்லாம் வாழும் என்ற நாமம் படிக்கும் போது தமிழ் மேல் பற்று வருதல் வேண்டும். வடிக்கும் கவிதையெல்லாம் வழிமுறைக்காய் வேண்டும். இலக்கணத்தை கற்றே இனிய கவிகள் செய்வீர். நலமே சமூகம் வாழ நல்ல கவிகள் வடிப்பீர். உளமே திருந்தும் வகையில் உணர்வை தட்டி எழுப்பும் வளமாம் கவிகள் வடித்தே வாழச் செய்வீர் தமிழை. இளைய தலைமுறைக்கு இன்பத் தமிழையூட்டி களைய வேண்டும் இழிவை, காக்க வேண்டும் பண்பை. வளமே ஆன வம்சம் வளர வேண்டும் மண்ணில். பழமையெல்லாம் காத்து பணிகள் செய்வோம் தமிழுக்கு. நன்றி.